தேசிய பாதுகாப்பு தின பிரதான நிகழ்வு நாளை. இம்முறை தேசிய பாதுகாப்பு தின பிரதான நினைவுகூரல் நிகழ்வு நாளை காலி பொரளிய சுனாமி நினைவு தூபி முன்னிலையில் காலை 8:30 மணி முதல் காலை 11 மணி வரை நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சுனாமி அனர்த்தம் மற்றும் ஏனைய அனர்த்தங்களினால் உயிரிழந்த பொதுமக்களை நினைவு கூறும் வகையில் நாளை நாடு முழுவதும் காலை 9:25 மணி முதல் காலை 9:27 மணி வரை 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்படவுள்ளது. 2004ஆம் ஆண்டு சுனாமி பேரழிவினால் எமது நாட்டில் 35,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் 5000த்திற்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருந்தனர். அத்துடன் பில்லியன் கணக்கான பெறுமதியான சொத்துக்களும் அழிவடைந்தன. அதற்கமைய 2005ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைவாக 2005ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் 26ஆம் திகதி தேசிய பாதுகாப்பு தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சுனாமி அனர்த்தம் மற்றும் பல்வேறு அனர்த்தங்களினால் நாட்டின் உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூறும் வகையில் 2005ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக ஒரு தேசிய நிகழ்வாக அரசியல் தலைமைகளின் பங்கேற்புடன் ஒரு தேசிய பாதுகாப்பு தின நினைவு கூறல் நிகழ்வு மக்களின் பங்களிப்புடன் நடாத்தப்பட்டது.